தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. கடவுள் தன்னுடைய அன்பை இந்த மனுக்குலத்துக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஆதி காலங்கள் தொடக்கம் இன்று வரைக்கும் கடவுள் தன்னுடைய அன்பை மனிதன் அறிய வேண்டும் என்று ஒவ்வொரு சூழ்நிலைகள் மூலமாக, இயற்கை மூலமாக, தேசங்களில் நடக்கிற யுத்தங்கள் மூலமாக எல்லாவற்றிலும் கடவுள் இந்த மனுக்குலத்தை நேசிக்கிறதை அவர் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு அநேக ஜனங்கள், அநேக மனிதர்களாயிருக்கிற நாங்கள் அந்த கடவுளுடைய அன்பை அறிந்து கொள்ளாமல், கடவுளுடைய அன்பை புரிந்து கொள்ளாதவர்களாக இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லட்டும். அன்பு என்ற வார்த்தை நாங்கள் எல்லாரும் அறிந்திருக்கிற வார்த்தை. இந்த அன்பு என்ற வார்த்தையை இன்றைக்கு நாங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அன்புக்காக நீங்கள் ஏங்குகிறவர்கள் இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கிறீர்கள். அன்பு என்பது இன்றைக்கு இந்த உலகத்திலே மிக